இன்றைய வேத வசனம் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இதற்கு பின்பு யோபு நூற்று நாற்பது வருஷம் உயிரோடிருந்து நாலு தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். அன்பான சகோதர சகோதரிகளே, யோபுவின் வாழ்க்கையில் எத்தனையோ இழப்புக்கள். யோபுவின் சரீரம் பயங்கரமான பலவீனம். ஆனாலும் யோபு கர்த்தருக்கு பிரியமாயிருந்ததினால் நூற்று நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நாலு தலைமுறையாக பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டு நெடுநாள் இருந்து பூரண வயதுள்ளவராய் மரித்தாராம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமாய் நாம் இருக்கும்போது எவ்வளவு இழப்புக்கள், பலவீனங்கள், சோர்வுகள், துன்பங்கள் வந்தாலும் பாவம் செய்யாதபடி ஆண்டவருக்கு உண்மையாய் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை தேடுங்கள், அவரிடம் மனம் திரும்புங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.